கார்கிவ் ரீஜனில் தான் இப்போ ரஷ்யாவினுடைய தாக்குதல் இருக்குது. பார்டர் ஓரமாக இருக்கக்கூடிய ரஷ்ய இராணுவ வீரர்களை நாங்கள் திரும்ப அனுப்பிவிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கமாக உக்ரைன் சொன்னாலும், இல்லை இல்லை, கார்கிவ் ரீஜன் மிகப்பெரிய அளவில் டேஞ்சரில் இருக்குது. ரஷ்யாவினுடைய படைகள் சீக்கிரமாக உக்ரைனுக்குள்ளே, அதுவும் அந்த கார்கிவ் உக்ரைனுடைய இரண்டாவது பெரிய சிட்டிக்குள்ளே பெரிய அளவில் என்ட்ராயிருவாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தியே ரஷ்யா உக்ரைன் செய்தி அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அப்போ இரண்டாவது செய்தி கண்டிப்பாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தான். அதில் பாலஸ்தீனம் அப்படிங்கிற அந்த நாடு இருக்குது பார்த்தீங்களா, அதற்கான அடுத்த ஒரு அந்தஸ்தை UNGA, United Nation General Assembly இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 140க்கும் அதிகமான நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு அந்த ஒரு சிறப்பு அந்தஸ்தெல்லாம் நம்ம கொடுக்கணும், ஐநா சபையில் அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நாடாக கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுல அடுத்த கட்ட ஒரு நகர்வு அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. ஸோ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக 140க்கும் அதிகமான நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேலுக்கு எதிரான குரலாக நாம் இதை பார்க்கலாம். சிங்கப்பூர் உட்பட பல நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு கொஞ்சம் ஷாக்கிங் தான். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவினுடைய அடுத்த கட்ட நகர்வு. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க அடுத்த யுக்ரைன் பக்கமாக இருக்கக்கூடிய பல இடங்களையும் கைப்பற்றுவதற்கான ட்ரூப்ஸை தயார்படுத்திட்டு இருக்காங்க. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவினுடைய ஒஃபென்சிவ்க்கு கவுண்டர் அட்டாக் அப்படிங்கிறது கொடுப்பதற்கான தயாரெடுப்பில் உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி முதல் எல்லாருமே பல நாடுகள்கிட்ட அவங்க கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க, எங்களுக்கு இவ்வளோ உதவிகள் வேணும், இந்த ஆயுதங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி. அந்த உதவிகள்லாம் கிடைத்தால் மட்டும்தான் உக்ரைனால் எதிர்த்து நிற்க முடியும் அப்படிங்கிறதும், அப்படி இல்லையா நீங்கள் நினைச்ச மாதிரியே இல்லாட்டி இந்த உலகத்துக்கு எது தேவையில்லையோ அது நடந்துரும், ரஷ்யா ஜெயித்து விடும் அப்படிங்கிற ஒரு பெரிய எச்சரிக்கையும் ஜெலன்ஸ்கி பக்கம் இருந்து வந்திருக்கிறது. கெஜ்ரிவால் அவர்கள் இப்போ இன்டரிம் பெயிலில் வந்திருப்பது பல ஊடகங்களையும் இன்னைக்கு தலைப்புச் செய்தியாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் ஒரு பேருந்து திடீர்னு தண்ணீரில் கிராஷ் ஆகி விழுந்துருச்சு. அதில் 3 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. சவுதி அரேபியா அப்படின்னு சொல்லும்போதே ஹஜ் புனித யாத்திரை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஹஜ் புனித யாத்திரை அப்படின்னு சொல்றதுல ஃபர்ஸ்ட் குரூப் ஆஃப் இந்த யாத்ரீகர்கள் அப்படிங்கிறவங்க இப்போ சவுதி அரேபியாவுக்கு ரீச் ஆகியிருக்காங்க என்கிற தகவலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சவுதி அரேபியா. அப்போ தொடர்ச்சியாக ஹஜ் புனித யாத்திரையினுடைய அடுத்தடுத்த செய்திகளை நாம பார்க்கலாம். சென்னையில் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா ஒரு 7 மணிலிருந்து ஒரு 10 நிமிடத்திற்கு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை உங்கள் கண்களால் பார்த்திருக்க முடியும் அப்படிங்கிற செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அதை பார்த்தீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நிறைய வீடியோக்கள் இருந்தது, சின்னதாக ஒரு புள்ளி இங்கிருந்து அங்கே போகிற மாதிரிலாம் இருந்துச்சு. கொஞ்சம் பேர் அதை இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக வீடியோ எடுத்திருக்காங்க. உங்களுக்கு கிடைத்த வீடியோ எதில் இருந்தது அப்படிங்கிற கருத்துக்களையும் இங்கே பதிவு பண்ணலாம். தமிழ் பொக்கிஷத்துக்கு என்று தனியாக வாட்ஸ்அப் குரூப் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, வாட்ஸ்அப் சேனல். அந்த சேனலுக்கான லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ, அதாவது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுடைய முழுமையான வீடியோ கிடைத்தது என்றால் நான் அதில் பகிர்கிறேன். சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் ஹங்கேரி நாட்டில் அவருடைய பயணத்தை முடித்துக் கொண்டார் அப்படின்னும் 5 நாட்கள் யூரோப் பயணத்தை வெற்றிகரமாக சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் முடித்திருக்கிறார் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது.
முக்கியமான பல ஒப்பந்தங்களும் இதில் கையெழுத்தானது என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட 40க்கும் அதிகமான நபர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. MIT campus, பெண் கேம்பஸ்குள்ளே தான் இந்த அரெஸ்ட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இவங்க எல்லாருமே ப்ரோ பாலஸ்தீன் ப்ரொட்டஸ்டர்ஸ் அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. நான் சொன்ன மாதிரி உலக நாடுகள் மத்தியில், அதுவும் நிறைய இளைஞர்கள் மத்தியில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடும் அதிகரித்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். எப்படி இந்த ஒரு செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் யூதர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வெறுப்பு வந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரியான வெறுப்பு தான் இப்போ இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் பார்க்கப்படுகிறது. சொல்லப்போனால் இஸ்ரேலுக்கு இது பெரிய நெகட்டிவிட்டியை தேடி தருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அமெரிக்கா தான் சொல்லிட்டாங்களே, நீங்கள் வந்து ராஃபா கிராசிங் பக்கமாக எந்த விதமான தாக்குதலையும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதையும் மீறி இஸ்ரேல் என்ன செஞ்சிட்டாங்கன்னா தாக்குதல் நடத்துறதுக்கு ஆயத்தமாயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு கூட அவங்களுடைய விமானம் ஒன்று மால்ஃபங்க்ஷனாகி கீழே விழுந்து அதில் 4 பாலஸ்தீனியர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அமெரிக்கா அப்போ அவங்களுடைய ஆயுதங்களை தப்பாக இஸ்ரேல் பயன்படுத்தி வருகிறது அப்படின்னு சொல்லி அதை ஒரு ரிசர்ச் இல்லாட்டி விசாரணையெல்லாம் செய்யலாம் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி அமெரிக்காவிடம் கேட்கப்படுகிறது. அப்போ அமெரிக்கா சொல்லியிருக்காங்க, இல்லை நாங்கள் நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், எங்களுடைய ஆயுதத்தை தவறாக பயன்படுத்தவில்லை இஸ்ரேல், அதற்கான போதிய ஆதாரங்கள் எங்ககிட்ட இன்னும் கிடைக்கல, ஆதாரங்கள் கிடைத்தது என்றால் எங்களுடைய ஆயுதங்கள் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுவதை முற்றிலுமாக நாங்கள் நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தற்காலிகமாக தான் நிப்பாட்டியிருக்காங்க. காரணம் ராஃபா பக்கமாக இஸ்ரேலினுடைய தாக்குதல் இருந்தது தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹமாஸினுடைய அல் குசம் பிரிகேட் அப்படிங்கிறவங்க இஸ்ரேலினுடைய ஒரு ஹாஸ்டேஜ், ஒரு நபர் சூசைட் அட்டம்ப்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க, அவங்கள நாங்கள் தடுத்து நிப்பாட்டியிருக்கோம். நிறைய மன உளைச்சலில் இருக்காங்க. இஸ்ரேல் செய்யக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அவங்களை மீட்பதற்கான எந்த நடவடிக்கையும் இஸ்ரேல் அரசாங்கம் எடுக்கவில்லை அப்படிங்கிறதே பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. சீக்கிரமாக ஹாஸ்டேஜஸ்லாம் பார்த்துக்கோங்கப்பா அப்படிங்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறது. இந்த தகவலை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹாஸ்டேஜஸ் தற்கொலைக்கு முயற்சி செய்கிறார்கள், அதை காப்பாற்றுறாங்க அல்குசம். இங்கே ஹீரோ யாரு வில்லன் யாரு அப்படிங்கிறது எல்லாமே பல ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாக போயிட்டே இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஒரு வீடியோ ரொம்ப பெரிய அளவில் அமெரிக்காவிலேருந்து வெளியானது. ஒரு பெண் நடந்து வராங்க, திடீர்னு ஒரு மனிதன் மாஸ்க்கு போட்டு ஒரு கையில் ஒரு பெல்ட் வச்சுருக்கான். அந்த பெண் நடந்து வரும்போது கழுத்தோடி சேர்த்து அந்த பெல்ட்டை போட்டு இறுக்கி அந்த பெண்ணை ஒரு காருக்கு பின்னாடி கொண்டு போகிறான். வன்புணர்வு செய்வதற்காகத்தான் இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது. அந்த பெண் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். ஆனால் இதே மாதிரியான கொடுமை இந்தியாவிலலாம் நடந்தது என்றால் அமெரிக்கா சொல்லியிருப்பாங்க, என்னப்பா இப்படி நடக்குதுன்னு சொல்லி. அவங்க ஊரில் நடக்கிறதுனால பெருசாக வெளியில் வரல. பட் வீடியோ வெளியில் வந்ததுனால தான் இந்த செய்தி இப்போது பேசப்பட்டு வருகிறது. இப்படி பல இடங்களிலும் இதே மாதிரியான நிகழ்வுகள் அமெரிக்கா முழுவதும் நடந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. விடிய காலை 3 மணிக்கு தான் இந்த நிகழ்வு நடந்ததாக சொல்லப்படுகிறது. சீனா இந்தியா அப்படிங்கிறவங்க இன்னைக்கு நேற்று நெருக்கமானவர்கள் கிடையாது, அவங்களுடைய உறவு அப்படிங்கிறது நெடுங்காலமான உறவு, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, சொல்லப்போனால் அவங்க வந்து இம்பார்ட்டண்ட் நெய்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சீனாவினுடைய என்ஓ அப்படிங்கிறவங்க தூதரக அதிகாரிகள் இல்லாட்டி முக்கியமான நபர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அதில் ஒருத்தர் தான் இந்த ஃபெய்கோங் அப்படிங்கிறவர். இந்த ஃபெய்கோங் அப்படிங்கிறவர் இந்த ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லாத நாடுகள் இருக்கா, பிரச்சனை இல்லாத குடும்பம் இருக்கா? நாம எல்லாம் நல்ல குடும்பம், நல்ல நாடு, இல்லாட்டி நெய்பர்ஸ் தானே அப்படின்னு சொல்கிறது தான் சீனாவினுடைய நிலைப்பாடு. பார்க்கலாம் இந்தியா சீனாவினுடைய நட்பு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத வருங்காலம் நமக்கு சொல்லும். Human shield or shield Israel from accountability அப்படிங்கிறது தான். இதை நேற்று நம்ம கேட்டிருந்தோம், ஞாபகம் இருக்கா? பல உலக நாடுகள் யூதர்களுக்கு எதிராக அரசாங்கங்கள், உலக நாடுகளுடைய அரசாங்கங்கள் யூதர்களுக்கு எதிரான தாக்குதலை மிகப்பெரிய அளவில் ஒரு குரூப் செய்கிறாங்க, எனவே யூதர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி யூதர்களை ப்ரொடெக்ட் பண்ணுற, இஸ்ரேலியர்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான வேலையை தீவிரமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது சொன்னோம். இன்னைக்கு அது பல ஊடகங்களிலும் இதே மாதிரியான தலைப்புடனே வெளிவந்திருக்கிறது. UNGA இப்போ பாலஸ்தீனத்துக்கான ஒரு புதிய ரைட்ஸ் அப்படிங்கிறத ஓகே பண்ணியிருக்கிறதுனால பாலஸ்தீனம் சீக்கிரமாக மறுபடியும் ஒரு தனி நாடாக, மதிப்புமிக்க ஒரு நாடாக மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் மறுபடியும் இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய அளவு காய் நகர்த்தலை செய்யாமல் அவங்க செய்யறதெல்லாம் சரி சரி அப்படின்னு செய்யற மாதிரியே இருப்பதாகவும், இல்லப்பா அவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய குண்டுகள் அப்படிங்கிறத சரியாக கொடுக்கல, இஸ்ரேலுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றத விமர்சகர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, 100% இஸ்ரேலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்த அமெரிக்கா இப்போ 99% சப்போர்ட் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஸோ வெறும் 1% சேஞ்ச் மட்டும்தான் அதில் நிகழ்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததா யூரோவிஷன் தான். இந்த யூரோவிஷன் அப்படிங்கிறது பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருந்தது. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் தான். இதில் வந்து இஸ்ரேலியர்கள் இந்த யூரோவிஷனுக்காக வந்திருக்கிறார்கள், ஒரு சாங் கான்டெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சாங் கான்டெஸ்ட் அப்படிங்கிறது இவ்வளோ பெரிய பேசு பொருளாக மாறுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்களே தேடி பாருங்க. யூரோவிஷன் அப்படின்னு சொல்லி அடிச்சு பாருங்க, நிறைய டீட்டெயில்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. 2016 பிலிப்பைன்ஸும் சீனாவும் மேற்கொண்ட ஒப்பந்தம் அப்படிங்கிறது இப்போ சீனா வெளிப்படையாக காண்பித்து விட்டது. இது சீனாவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தவில்லை, மாறாக பிலிப்பைன்ஸுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேலினுடைய எக்கனாமி, யுத்தம் காரணமாக இஸ்ரேலினுடைய எக்கனாமி லாஸ் மட்டுமே 16 பில்லியன் அமெரிக்க டாலர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஃபா கிராசிங் பக்கமாக நிறைய ட்ரக்ஸ் அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும், இதனால் பல நபர்களுக்கும் குறிப்பாக பாலஸ்தீனியர்கள், காசாவை சேர்ந்தவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காம பட்டினியாக இருப்பதற்கான வாய்ப்புகளை இஸ்ரேல் ஏற்படுத்தியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஈராக்கில் இன்னைக்கு ஒரு அப்பா 12 நபர்கள், உங்கள் குடும்பத்தை சார்ந்த 2 மாத குழந்தை உட்பட 12 நபர்களை கொன்று அவரும் சூசைட் பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிறதும், அவருக்கு ட்ரக் அடிக்ஷன் கிடையாது, அதே மாதிரி அவங்களுக்கு எந்த விதமான கடன் தொல்லையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மர்மமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக சவுதி அரேபியாவினுடைய அறிவிப்பு தான். டாக்ஸி, அதாவது ஃப்ளையிங் டாக்ஸி அப்படிங்கிறதையும், அதே மாதிரி ட்ரோன், ஃப்ளையிங் ட்ரோன் அப்படிங்கிறதையும் ஹஜ் சீசன், இந்த சீசன்ல அவங்க ட்ரை பண்ண போறதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். சிஸ்டமேட்டிக் அபியூஸ், பாலஸ்தீன் பிரிசனர்ஸ் அப்படிங்கிறவங்கள சிஸ்டமேட்டிக்காக அபியூஸ் பண்ணது இஸ்ரேல் அப்படிங்கிறத இன்னைக்கு ஹமாஸ் ஒரு குற்றச்சாட்டாக சொல்லியிருக்கிறார்கள்.
கிரீஸ் எகிப்தை சார்ந்தவர்களை விவசாயத்துக்கு அழைத்து வருகிறார்கள். காரணம் என்னன்னா, கிரீஸில் போதுமான அளவுக்கு மனிதர்கள் இல்லை, மனித வளம் இல்லை, அதனால நாங்கள் எகிப்திலிருந்து இத்தனை மனிதர்களை கொண்டு வந்து விவசாயத்தை செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூகே கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான உளவு வேலை செய்திருக்கிறார்கள் காசால. இஸ்ரேலுக்கு ஆதரவாக யூகே 200க்கும் அதிகமான உளவு வேலை செய்திருப்பது இப்போது வெளிப்படையாக தெரிய வந்திருக்கிறது. சீனாவினுடைய EV makers, electric vehicle அப்படிங்கிறவங்க மிகப்பெரிய அளவில் அந்த நிறுவனங்கள் வளர்ச்சியடைய தொடங்குகின்றன. சொல்லப்போனால் டெஸ்லாவுக்கு கடும் போட்டி வருவதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. சவுத் கொரியா எல்லை ஓரமாக அவங்களுடைய படையை நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும், வடகொரியாவினுடைய எச்சரிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் சவுத் கொரியா அவங்களுடைய தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ நிறைய செய்திகளை பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. இன்னைக்கு அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு டாய் தான் பாப்பிட். ரொம்ப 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 சூப்பரான ஒரு டாயாக இருக்குது. 299 கிட்ஸ் பெஸ்டில் நீங்கள் போகலாம். இதற்கான வீடியோ எல்லாமே நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்குது, டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. வேண்டுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.